வணக்கம் உறவுகளே, நான் குட்டி.
நான் தச்சரன்.
நான் டென்சிகா.
நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா இன்றைக்கு எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வழமையை போல் குக்கிங் வீடியோ போடையில், அதாவது சரங்குட்டியின் ஆசைக்காண்டி நாங்கள் சொல்கிறோம் தாங்களானே உங்களுக்கு பக்கத்தில் பனவளை ஒன்று இருக்குண்டு. இந்த பனவளவுக்கு இருந்து பனங்காய் விழுகிற சத்தம் வீட்டுக்கு கேட்டுட்டு பிள்ளைக்கு, அப்பா பனங்காய் விழுந்துட்டு வாங்கப்பா போய் எடுப்போம் பண்ணிக்கொண்டு நிற்கிது. அப்போ அந்த பனங்காய் எடுத்து நாங்கள் அதுலேயே வச்சு சுட்டு சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்கு நீ போய். உறவுகளே, நாங்கள் வெளியில் வந்துட்டோம் பனவளவுக்கு போகிறதுக்கு. பாருங்க, பனவளவுக்கு போகிறதுக்கு இடையே இவ்வளோ நடக்குது.
ஆடு.
ஆடு மாடு.
இன்னும் ஆட்டோ வருது.
பாருங்க எத்தனை மாடுண்டு. இதெல்லாம் ஒரு ஆள்கிட்ட மாடு தானே. இன்னும் நிற்கிது, அரைவாசி தான் வருது. மேய்ச்சலுக்கு போயிட்டு வருது எல்லாம். சரங்குடி பூவால் எறிஞ்சா நோவ போகுது அதுக்கு பூவால் எறிய. சரி வாங்க, நாங்கள் வந்த வேலையை பார்ப்போம். சரி, நான் பனங்காணிக்கு வந்துடுவோம், நீ பனங்காய தேடுவோம். சரி, நீங்கள் பனங்காய பாருங்க.
ஓ, நாங்கள் பனங்காய்
ஆள் ஒரு பனம்பழத்தை கண்டுட்டு ஓடுது.
பாப்பா, அதெல்லாம் உண்டு. பாப்பா.
ஆள் விழுந்து சத்தம் கேட்டதானே, அதுதான் ஆள் அந்த பனம்பழத்துக்கு நேரே நின்றுருக்கு.
நல்ல பனம்பழம்.
ரைட், சரி, ஒன்று காணாதானே இன்னும் பார்ப்போம். சரி, நாங்கள் அடுத்த பனங்காயம் பார்க்குறதுக்கு அதுக்குள்ளால போய் கொண்டிருக்கணும், பார்ப்போம்.
ஓ, இங்கே தரனுக்கு நல்லா கண்ணு.
அங்கால பக்கத்தில் வேலை நடக்குது, தான் இந்த சத்தங்கள் கேட்குதா? சரி, அங்கேயும் ஏதோ கிடக்காம நம்மளும் பார்ப்போம்.
நல்ல வாச பனம்பழம்.
மூன்று பழம் கிடக்கு. இவன் கணக்க பனம்பழம் தான் கிடக்கு. ஆள் அடுக்கி விட்டுட்டு பார்க்குது ஓடி அவ.
நல்ல பழம். எங்களுக்கு ஏன் கணக்கு கணக்கு தேவையில்லை.
எடுத்துக்கொண்டு வாங்க, ஒன்று தேவைப்படும் தானே. ரைட், பிள்ளைன்னு சொல்லிட்டு எடுத்துக்கொண்டு வாங்க, தேவைப்பட மாட்டேன்.
பனம்பழம் மூண்டு வச்சிருக்கு. நாங்கள் நீ என்ன ஒரு காவோலி ஒன்று எடுப்போம். என்ன சரங்குட்டி?
காவலே கனதூரம் போகிறதில்ல, காவலையும் பக்கத்துலேயே கிடக்கு.
ஓ.
அதுலேயும் எடுத்து அடுக்கணும் இங்கே பாருங்க. அதோட இது வந்து நாங்கள் நீங்கள் என்ன பேர் பனங்காக்காய் சுட போகிறோம்னு, நாங்கள் பனங்காக்காய் சுடையில, அதாவது பனம்பழம் சுட்டு தான் சாப்பிட போகிறோம்.
இங்கே இருங்கோ.
ரைட்.
ஓ.
சரி, அப்போ மூட்டுங்க அவன். ஆய், பன்னாடையில் பிடிச்சிட்டுது.
இதுக்கு உள்ளுக்கு வச்சு.
பனங்காயா எண்ணெய் போட்டு சுட்டு சாப்பிட்றத விட இப்படி நெருப்பில் சுட்டு சாப்பிட்றது இன்னும் நல்லா இருக்கு.
பொறுங்க பொறுங்க.
அப்போ அரங்குங்க வெக்கப்படும் நெருப்பு வைக்கனி.
சரி, மூன்று டனி காற்று வளர்த்து நிற்கக்கூடாது.
பனம்பழத்துல உடுப்பு துவைச்சோண்டு சொன்னோம், அதெல்லாம் புளிஞ்சுதன்ற எங்களுக்கு தெரியாதால என்ன மாதிரி உணவு போடுவோம்.
போல போடுங்க வடியா சுரட்டு முட்டைக்கு.
ஓ சுட்டு சாப்பிடுவோம், நல்லா இருக்கும்.
சுட்டு சாப்பிட நல்லா இருக்குமாப்பா? அப்பா கிட்ட போகல, அதான் அப்படி வெக்க சுடுவாட்டு இருக்குமா?
என்ன மாதிரி ஓலை கொண்டு வந்து போடுவோம்.
அப்ப போடுங்க காணாட்டி வடிவா சுடுவாட்டு வாங்க. வர்றாரு பாருங்க ஆள் ஓலையோட.
சரக்குட்டி போடுவோம்.
அவ்வளோத்துல பெனம்பழம் அது சாப்பிட்ற இன்ட்ரெஸ்டில் நிற்கிறாள். என்னென்ன மாடு தான் கவலைப்படும். தங்கடையெல்லாம் ஒரு தீப செய்ய சாப்பிட்டுட்டு நம்ம ஆனால் தூரம் தான் போய் ஓலை எடுக்க போய் நம்ம அங்கே உசுறு ஒரு ஓலை எடுத்துட்டார், கண்டுட்டேன். கஷ்டப்பட்டு தான் இழுத்து கொண்டு வரையும் நம்ம அந்த முள்ளு 10 7 போலோடாக்கு உசுறு தான் கஷ்டப்படுது. பனம்பழத்துக்காண்டி உசுறு நல்லா தான் கஷ்டப்படுது.
போய் இருக்கும்.
பாருங்க, பனம்பழம் கீட்டாகி கொண்டு வரைக சுடுபட்டு கொண்டு வரைக வெடிப்பு தன்மை கொண்டு வருதாங்க. அக்காண்டாக்க அங்கே வெட்டியான் வேலை செய்கிறவன்ட்டு.
இந்த காவலு இதுக்குள்ள போட்டு
இதை நீங்கள் செய்து பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும் கட்டாயம். என்ன நான் தானே நீ சூப்பிலா போலோடக்கு பாருங்க. ஒரு எங்களை பின்னாலே எங்களோட ரெண்டு வளர்ப்பு பிராணிகளும் வந்துட்டோம் எங்களை பின்னாலேயே.
மாணிக்கம்
காட்டுறேன் பாருங்க. அந்த இந்த ஒரு ஆள் நிற்கிறார் பாருங்க, அதில்
வழியில் அலையப்பட அஞ்சல வாங்க.
பார்த்தீங்களோ? அடுத்த ஆள் எங்க? அடுத்த ஆள் எங்கேயோ ஓடிட்டார். அந்த நிற்கிறார், இந்த நிற்கிறார். பாருங்க ஆளை இந்த வந்து நிற்கிறார் திருப்பி இதுக்குள்ள. இந்த பாருங்க ஆள் போகுது. அடுத்த ஆளுங்க
வாடா, இந்தா. வா, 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 வா. போ.
தம்பி ஏண்டா காணுமா வாக்கு. அவன் பேர் என்ன தம்பி?
ராணிக்குட்டி.
ராணிக்குட்டி. சரி உறவுகளே பாருங்க, பனம்பழம் சுட்டாச்சு.
சுட்டு முடிஞ்சிட்டுது.
அவர் அப்படி இருந்து அதை சுட விட மாட்டேன், இன்னும் சுட்டு கொண்டே இருக்கிறார். அவர் எடுக்கிற பிளானே இல்லை. பாருங்க யார் சுடுவாளன்ட்டு பாருங்க. எங்கட சிங்கம் தான் சுடுவது.
சரங்குட்டி
ஓ ஓ
ஆ ரைட்.
எடுப்போம்.
ஓ
சரி, என்ன நாங்களும் அந்த பனம்பழத்தை எடுப்போம். ஆனால் அந்த பனம்பழம் சாப்பிட்ற ஆர்வத்தில் நிற்கிறேன்.
தண்ணியை தந்துட்டுப்பா அப்பாஜி. தண்ணி
தண்ணி எடுக்கணுங்கப்பா, பொறுங்கப்பா. ரைட், ஒன்று தூக்கியாச்சா. கிட்ட கொண்டாங்க வாடுவோம். பனம்பழத்தை சுட்டாச்சு.
நல்ல வாசம் அடிக்கும் தெரியுமா?
நீ இதை வடிவா உரிக்கும்.
இந்த தோல் உரிக்கணும் வடிவா. ஆனா சுடுகுது, ஆறணும். ஆறின உடனே பார்ப்போம் ஒரு அரை மணி என்னதுக்கு?
எனக்கு எனக்கு பெரிய பழம் பழம்.
சரி உரிப்போம்.
உரிப்போவா மக்களே பாருங்க, பனம்பழம் சாப்பிட போகிறோம். சிலவில்லாத வேலையா? ஆனால் இதுதான் அந்த நேரம் நாங்கள் செய்கிறது.
ஆமா
தங்க தங்க
தேங்க தேங்க பெருங்க உரிக்கணும்.
பொறுங்க பொறுங்க பொறுங்க, உரிக்கணும் பொறுங்க. வடிவா உரியுங்க எல்லாத்தையும்.
இத உரிக்கணும்.
ரைட்,
நல்லா களி பழம்பழம்
சாப்பிடுவோம்.
பொறுங்க. பிள்ளைக்கு இருக்கலாம், சாப்பிடு பாப்போமா.
சாப்பிடு பாபுவா.
அம்மா இது எனக்கு
நல்லா
நல்லா உரிக்கணும். உரிக்க அந்த
ரைட், மூண்டாக்குங்கோ மூண்டாக்குங்கோ. சுடுதே. ரைட்,
ஆமா சுடு
சரி பிடிச்சி இழுக்கட்டே, கஷ்டப்படுறீங்க. ரைட்
மூண்டு மூண்டு
ரைட், சரங்குட்டி கொடுங்க.
சரங்குட்டிக்கு சுடு.
ஒன்று.
இந்த இது உரிக்கணும் பாபா. இது உரிக்க, இதை அப்படியே குட்டிக்கு உரிச்சு கொடுப்பேன் தம்பிக்கு.
ஐயோ,
அதே
அது நல்ல பேட்டலாக்கடாக்கு.
ஓஸ்கா.
ஒரு பாட்டு படிச்சு விடுங்க சரங்குட்டி. ஒரு பாட்டு படிச்சுடுங்க. நீங்கள் அந்த இந்த பாட்டை படிக்கிறீங்க. மல்லிப்பூ வச்சு வச்சு நீங்க படிங்கப்பா, படிச்சு காட்டுங்க,
நீங்க சொல்லுங்க.
கஷ்டப்பட்டு தான் உரிக்க முடியும். என்ன
படிங்கப்பா.
மல்லிப்பூ வச்சு வச்சு பாடிது மச்சா அப்போ வர போற, மச்சா அப்போ வர போற,
அங்க பார்த்து பாடுங்க.
மச்சான் இல்ல, மச்சால போ வரப்படுறான் பாடு.
மச்சான் மச்சான் இல்லப்பா
ஓ மச்சான் தான், அப்பா தான் புளியா சொன்னது.
என்ன
மக்களே வேற லெவல் மக்களே.
பாருங்க.
ம்
அதெல்லாம் கணக்கு உரிச்சு மினக்கிடக்கூடாது. அதான் அங்கால தவத்தி போட்டு சாப்பிட்றோம்.
அப்பா. ஆ.
தும்பு இழப்பா, அது தும்பை தட்டி இருக்கும். தும்பு இழுக்கிறீங்களே, என்ன தும்பில் கடிச்சு சாப்பிட்றேன்.
ம் தும்பி விடுல.
வா.
ம்
மக்களே திக்கலாத மக்களே,
ம்
வீடியோ முடிப்போம்.
ம்.
சரி உறவுகளே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ல சொல்லுங்க. கொமெண்ட்ல சொல்றதோட எங்களோட சேனலை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
என்ன ஒரு புது வீடியோல நாங்கள் சந்திப்போம். பாய்.
பாய்.